வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன், இன்றைய நாள் மே மாதம் 10ஆம் தேதி 2024ஆம் வருடம் வெள்ளிக்கிழமைங்க. இன்னைக்கு மிக மிக அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்க நகைகள் வாங்குவதற்கு மிகச்சிறந்த நாள் அப்படின்னு சொன்னால் அட்சய திருதி அப்படின்னு கேள்விப்பட்டீங்க. அட்சயம், அட்சய பாத்திரம், திருதி, திருதிங்கிற திதி. ஸோ திருதி திதியில் வர ஒரு அட்சயம் அப்படின்னா அட்சய திருதி. இன்றைக்கி ஜுவல்ஸ் வாங்குகிற நகை அகழ் வாங்குவதற்கு மென்மேலும் பெருகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. குரோதி தமிழ் வருடம் சித்திரை மாதம் 27 வளர்பிறை துவிதியை காலையில் 6:32 வரைக்கும், காலையில் அந்த திதி முடிஞ்சு அடுத்ததாக திருதியை திதி வருது. அதான் அட்சய திருதி சொன்னா இல்லைங்களா, அந்த திருதியை வருது. ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரு. அதாவது 1 மணி வரைக்கும், மதியம் 1 மணி வரைக்கும். பிறகு மிருகசீரிட நட்சத்திரம் வந்துடுதுங்க. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. அதே போல் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு திசை குறிக்கிறது. பரிகாரம் வெள்ளம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. இன்னைக்கு கிரகங்களின் நிலைகள் அப்படின்னா மேஷம் ராசியில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், ரிஷபத்தில் வியாழன், கன்னியில கேது, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு, செவ்வாய். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் மேலோங்கும், ஆசை அபிலாஷைகள் கைகூடும், லாபங்கள் மிளிரும், தொழில் ரீதியாக எடுக்கப்பட்ட காரியங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும், வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும், பிஸ்னஸ் அதாவது தொழில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு ஆலோசனை கிடைக்கும். கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், இடம் மாறுதல் போன்ற விஷயங்கள், வீடு மாற்றம், இடம் மாற்றம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களுக்கு நல்ல ஒரு பிளானிங் பண்ணுறீங்கன்ற ஒரு நல்ல நாளாக மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குங்க.
அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அமைதி பொறுமையோடு அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் நம்மளுடைய விஷயத்தில் கண்ணு கருத்துமாக கவனத்தோடு செய்து வந்தீங்களா இன்னைக்கு மிகச்சிறந்த பலன்கள் இருக்குது. கணவன் மனைவிடையே காலையில் கொஞ்சம் வாக்குவாதங்கள், தேவையில்லாத ஆர்குமெண்ட்டு, மூன்றாவது நபர் தலையீடு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மனத்தில் வந்து சில குழப்பம், தெளிவில்லாத சிந்தனைகள் அப்படிங்களாம் வருது. எடுத்தெடுத்து அப்படி டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையை கையாள்வது அப்படிங்கிறது நல்லது. அலுவலகத்தில் ஒரு ஒர்க் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரித்தாலும் உங்களுடைய கடமைகளை கண்ணும் கருத்துமாக செய்து வாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காத்திருக்கு. அலுவலகத்தில் இருக்கிற கொலீக்ஸ் கூட ஒர்க் பண்ணுறவங்க அவங்களால நல்ல நன்மைகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. செலவுகள் கூடும், இருந்தாலும் மனதில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணாலும் சரி இந்த காரியம் நல்லபடியாக நடந்துச்சுப்பா அப்படிங்கிற ஒரு திருப்தி அப்படிங்கிறது ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்கும் எப்பொழுதோ நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை இன்னைக்கு நிறைவேற்றுகின்ற, வாக்கை தவறாமல் அந்த காரியத்தை நிறைவேற்றி மனதில் ஒரு சந்தோஷத்தை விளைவிக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் வகையில் ஒரு சில செலவுகள் அப்படிங்கிறது காத்திருக்கு. உங்களுடைய மகன் மகளோட முன்னேற்றம் கருதி ஒரு சில அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இருக்குது. மன மகிழ்ச்சி பெறும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சந்தோஷத்தில் திளைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 10ஆம் வகுப்பு மாணவர்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கின்ற ஒரு அந்த காலேஜ் போகலாம், இந்த ஸ்கூலுக்கு போகலாம், இந்த கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி உயர்கல்விக்காக ஒரு அலைச்சல் திருச்சல் கூட மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்களுடைய பழைய காரியங்கள் கஷ்டப்பட்டு இந்த காரியத்தை பண்ண இன்றைக்கி நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி அப்படிங்கிறது மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சிறப்பாகவே இருக்குங்க. அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத உதவிகள் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நல்ல நாள். இடம் விட்டு இடம் போய் ஒரு சில வேலைகளை செஞ்சு முடித்து அதில் வெற்றிகள் காணக்கின்ற காரிய அனுகூலங்கள் காணப்படுகின்ற ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. உங்களுடைய மகன் மகள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மனசில் ஒரு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி சந்தோஷம் அப்படிங்கிறது இன்னைக்கு பொறுத்தவரைக்கும் கடகம் ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருந்து வரக்கூடிய ஒரு நல்ல நாள். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 11ஆம் இடத்துல அப்படிங்கிற இருக்கிறதுனால மனதில் ஆசைப்பட்டது 10 ஆசைப்பட்டீங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக 2-3 நிறைவேறும். உங்களை ஆசைப்பட்ட ஒரு நபரை, நீங்கள் விரும்பிய நபரை இன்றைக்கி சந்தித்து அவர்களோட மனம் விட்டு உரையாடுகின்ற ஒரு அற்புதமான நாளாக ஃபோன்லேயாவது பேச போகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க.
அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூரிய சிந்தனைகளினாலும் ஆக்கப்பூர்வமான செயல்களினாலும் இறை வழிபாடுகளின் மூலமாகவும் இன்றைய நாளை வெற்றி கொள்ளும் நாளாக உங்களுக்கு மாறுதுங்க. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த செயல்களில் துடிப்போட செஞ்சு நீங்கள் காரிய அனுகூலங்கள் நிரம்பிய ஒரு நாள். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், புரிந்துணர்வு, விட்டு கொடுத்து போகிறது போன்ற விஷயங்கள் நல்லாவே நடக்கும். உங்களுடைய மகன் மகளுக்கு முன்னேற்றம் கருதி ஒரு சில பயணங்கள், எதிர்பாராத செலவினங்கள் அப்படிங்கிறது காத்திருக்கு. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமைக்குரியவர்களும் பாசமிகு நேசமிகு உங்களுக்கு உங்களுடைய நலம் விரும்பிகளை இன்றைக்கி சந்திக்கக்கூடிய தாய் தந்தையரோட சந்தித்து அவரோட முழு ஆசீர்வாதங்கள் வாங்குகின்ற அமைப்பு இன்றைக்கி பொறுத்தவரை கன்னி ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய உறவினர்கள் வகையில் நல்ல ஒரு சந்தோஷம், புரிந்துணர்வு, அவங்க ஓடோடி வந்து உங்களை பாராட்டுறது, உங்களுக்கு பரிசு பொருட்களை கொடுக்கறது, இந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல விஷயங்கள் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதேமாதிரி வயதானவர்கள் வந்து வேலையை செய்கிறவங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் முன்ன சொன்னது மாணவர்களுக்கு இப்போ வேலையில் இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய வேலை உயரதிகாரிகளால் பாராட்டப்படுவது, அதே மாதிரி அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கிஃப்ட்டு ஸ்வீட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் நடக்க போகுது. உங்களுடைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கூட ஒர்க் பண்ணுற கொலீக்ஸ், உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், இவர்கள் மூலமாக நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக இன்றைக்கி மனது வந்து சந்தோஷமாக இருக்குங்க இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்பமயமான நாள், சுகங்கள் நிறைந்தது. நேற்று வரைக்கும் உடல்நிலையில சரியில்லை, அது ஆச்சு இதாச்சு அப்படி ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு காலையில் நல்ல சுப செய்தி, நல்ல செய்திகள் வருகின்ற ஒரு அற்புதமான நாளாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வியாபாரத்தில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கின்ற புதிய நபர்களை சந்தித்து சிறந்த வல்லுநர்கள் கலந்து ஆலோசிச்சுட்டு ஒரு முதலீடுகள் செலுத்துவது போன்ற விஷயங்களில் ஈடுபட போகிறீங்க. பெரிய மனிதர்களின் ஆதரவு, அரசியல் அரசாங்கங்களெல்லாம் நன்மைகள். அவங்கள்ட்ட ஏதாவது ஆப்ளிகேஷன் கேட்டிருந்தா கூட இன்றைக்கி பேங்க் செக்டரில் ஒரு கடனை ஒரு லோன் கேட்டிருந்தா கூட அது உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறத, உங்கள் கையில் கிடைக்கிறத, அதுக்குண்டான நல்ல ஒரு தகவல்கள் வருகின்ற ஒரு அற்புதமான நாளாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதுக்குண்டான ஆதாயங்கள் என்பது சிறப்பாகவே இருக்குது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய பார்வையில் உங்களுடைய விருச்சிகம் ராசி வருதுங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களோட மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகளில், எடுக்கக்கூடிய காரியங்களில் தன்னம்பிக்கையோடு எடுத்து வைக்க போகிறீங்க. அதேமாதிரி தனவரவு பொருள் வரவு இருக்குங்க, சிறப்பாகவே இருக்குது. நீ விரும்பிய பொருளை வீடு வந்து சேரும். விலையுயர்ந்த பொருட்கள், ஆடம்பரமான பொருட்கள் அப்படிங்கிறதான் வந்து சேரும். மாலை நேரத்தில் சிறுதூர பயணங்கள் காணப்படுகிறது. பயணங்கள் இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளும் காணப்படுகிறது. செலவுகள் இருந்தால் அது மனசுக்கு நிரம்பிய ஒரு செலவாக, மன சந்தோஷப்படுகின்ற ஒரு செலவாகவே காணப்படுகிறது. உங்களுடைய மகன் மகளுக்காக ஒரு முன்னேற்றம் கருதி திடீர் பயணங்கள் காணப்படுகிறது. அந்த பயணங்கள் வெற்றி பயணமாக காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீண்ட நாள் திட்டமிட்ட காரியங்களுக்காக இன்னைக்கு அதனுடைய புதிய நபர்களை சந்தித்து அவர்களோட உரையாடுவது, அதாவது புதிய நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது போன்ற விஷயங்கள், ஜுவல்ஸ், இந்த மாதிரி விஷயங்களுக்காக ஒரு மைண்டை வந்து ஒரு பிளான் பண்ணிக்கின்ற ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை உங்களுக்கு விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தான் போட்டி சவால்கள் வந்தாலும் அதெல்லாம் கடுமையாக எதிர்த்து நின்று நீங்கள் ஜெயிச்சு போராட்டங்களின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கின்ற, ரொம்ப நாளாக வேலை செஞ்சோமா அதுக்குண்டான ஒரு அமைப்பு செக்கு வரல, பொருளாதாரம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் ஒரு தடையாகவே இருக்குது. வேலை செய்கிறோம், டெண்டர் எடுத்து செஞ்சிட்ருக்கிறோம், ஆனால் நமக்கு வந்து காசு பணம் இதெல்லாம் கவர்மெண்ட்லேருந்து எதுவும் வரல அப்படின்னு பெட்டிஷன் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அப்போ லெட்டர் அனுப்புகிறீங்க, மெயில் அனுப்புகிறீங்க, அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்பான்ஸு கிடைச்சி அதுக்கு நல்ல தகவல்கள் வருகின்ற ஒரு தனுசு ராசிக்கு போகிறவங்க மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாகவே இருக்குது. கணவன் மனைவியுடைய அப்பப்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள், ஆர்கியூமெண்ட்டு அப்படிங்கலாம் வரும். ஆனால் உங்களுடைய தகராறில், உங்களுடைய ஆர்கியூமெண்ட்டில் மூன்றாவது நபர் தலையீடுகள் அப்படிங்கிறதெல்லாம் அனுமதிக்காதீங்க. உங்களுடைய இளைய மகள் மகன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும் போது சின்னதாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நன்மை கொடுக்கும். அடுத்ததாக மகரம் ராசி. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணி துணிக கருமம் எண்ணிய பின் என்பது இழுக்குங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசித்து பண்ணுங்க. யோசனை பண்ண பின்னாடி அதை பற்றி யோசிக்கிறது எந்த வித பலனும் இல்லை. ஸோ அமைதியாக இந்த நாள் அற்புதமாக கடக்குங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், திடீர் பயணங்கள் காணப்படுகிறது. உங்களுடைய மகன் மகளுக்காக அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி ஒரு சில ஆலோசனைகள் பெற போகிறீங்க. நீங்கள் வந்து ஒரு வேலைக்காக, ஒரு ரெக்கமெண்டுக்காக ஒரு புதிய நபரை சந்திக்கிறது அமைப்பு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. மகரம் ராசிக்காரர்கள் வந்து உணவு சாப்பிட்ற விஷயத்தில் சற்று வயிற்று சம்பந்தமான சில பிரச்சனைகள், அடிவயிற்று வலி, கால் பாதங்களில் எரிச்சல், இந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் தோன்றி மறைகின்ற ஒரு நல்ல நாளாகவும் இன்றைக்கி இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி நடக்கின்ற ஒரு சூப்பரான நாள் மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி இருக்குங்க. கும்பம் ராசி. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த அனுகூலங்கள் அடைகின்ற ஒரு அற்புதமான நாள். நீண்ட நாள் இழுபறிக்கு பின்னாடி இந்த காரியம் வெற்றி அடைஞ்சிருக்குது அப்படிங்கிற மனசில் சந்தோஷத்தை கொடுக்கின்ற ஒரு நாள். தாயாரின் உடல்நிலையில் நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாள். வண்டி வாகனங்கள் வாங்கலாம், இந்த வண்டி வாங்கிட்டு கொடுத்துட்டு வேறு வண்டி வாங்கலாம், இந்த வண்டி ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் மேலோங்குகின்ற ஒரு நல்ல நாளாகும். நீண்ட நாள் இழுபறிக்கு பின்னாடி இந்த காரிய வெற்றி அடைஞ்சிருக்குது அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் அது உங்களுடைய லைஃபே ஒரு டர்னிங் பாயிண்டாக இருக்கின்ற ஒரு அமைப்பு இன்றைக்கி ஏற்படுத்த போது. புதிய செய்திகள் வரும், நல்ல செய்திகள் வீடு வந்து சேரும். காத்திருந்த ஒரு காரியங்கள் அனுகூலங்கள் நிரம்பிய காணப்படுகிறது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும்.
மீனம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கு அற்புதமான பலன் கிடைக்க போகுதுங்க. சரிங்களா? இளைய சகோதர சகோதரி மூலம் நல்ல நன்மைகள் இருக்குது. அலைச்சல் திருச்சல் இருக்கும், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான ஆதாயங்கள் என்பது சிறப்பாகவே காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அலுவலகத்தில் உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம் இதெல்லாம் பாராட்டும்படியான சில காரியங்கள் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கின்ற ஒரு நல்ல நாளாக இருக்குது. கூட இருக்கிற ஒரு நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், அவர்கள் மூலமாக ஒரு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது, இதுக்கு தான்ப்பா நான் காத்திருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வைக்கின்ற ஒரு நல்ல செய்திகள். உங்களுடைய மகன் மகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷனில் இடம் கிடைக்கிறது போன்ற நல்ல தகவல்கள் அப்படிங்கிறது கண்டினியூவாக இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் மீனம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் கருதிய செய்திகள் வந்து கொண்டே இருக்கும் இதை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் கேட்ச் பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசா புத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.